ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் இந்த இரண்டு வரி மந்திரத்தை சொல்லுங்கள், வீட்டில் செல்வம் பொங்கி வழியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும், இந்த மந்திரத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பெண்கள் வெள்ளிக்கிழமை அன்று மங்களகரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பெண்கள் மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னாங்க. நாகரிக வளர்ச்சியில் இன்றைய காலகட்டத்தில் நம்ம நிறைய மாறிட்டோம். ஆனால் வெள்ளிக்கிழமை அன்றாவது கொஞ்சம் புடவை அணியணும்னு நான் சொல்ல வரல. ஏன்னா நாங்கள் வேலைக்கு போகிறோம், அந்த நேரத்தில் புடவை கட்டிட்டு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போகிறதுக்குலாம் எங்களுக்கு டைமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் சொல்கிறீங்க. பரவாயில்ல. ஆனால் நைட்டியை போட்டுக்கிட்டாவது நாம் வழிபாடுகள் செய்யாமல் இருக்கணும். நிறைய பேர் நாங்கள் வீட்டில் தாம்மா இருக்கிறோம், நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிறதுக்காக குளிச்சுட்டு நைட்டியே போட்டுட்டு நீங்கள் நிறைய பேர் பூஜை செய்கிறீங்க. அதை அணியாமல் அட்லீஸ்ட் உங்ககிட்ட டீசெண்டாக இருக்கக்கூடிய வேறு ஏதாவது உடைகள், உதாரணத்திற்கு சுடிதார் அணிந்து கூட நீங்கள் பூஜைகள் செய்யலாம். மங்களகரமாக அன்றைய நாள் கைகளில் வளையல் அணிந்து கொள்வது, முகத்திற்கு மஞ்சள் பூசிக்கொள்வது, அந்த மாதிரி விஷயங்களை செய்து நீங்கள் பூஜை பண்ணும்போது நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். நம்முடைய வீடுகளில் குடும்ப பெண்களிடம்தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதே மாதிரி நாமளும் மங்களகரமாக இருக்கும்போது நம்முடைய வீடுகள் எப்பவுமே மங்களம் நிறைந்ததாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மற்ற நாட்களில் வழிபாடு செய்கிறாங்களோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை கட்டாயம் அவங்க வீட்டில் பூஜைகள் செய்வாங்க. நீங்கள் அப்படி பூஜைகள் செய்யும்போது, நான் பெருசாலாம் வழிபாடு செய்ய மாட்டேம்மா, சும்மா தீபம் ஏற்றி வச்சு கற்பூர ஆராதனை, தீபதூபம் காட்டி நாங்கள் இந்த வழிபாடு மட்டும்தான் செய்வோம் காலையில், அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லைங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் தினமும் சொன்னாலுமே இது ரொம்ப நல்ல பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் விலகும், செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை ஏற்படும். ஒன்று மகாலட்சுமி மந்திரம், இன்னொன்று துர்க்கை அம்மன் மந்திரம்.
வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி எப்படி நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி துர்க்கை அம்மனையும் நாம வழிபாடு செய்யணும். இந்த துர்க்கை அம்மனுக்குரிய மந்திரத்தையும் மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரத்தையும் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் இந்த மந்திரத்தை வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா 27 முறை நிச்சயம் நீங்கள் சொல்ல வேண்டும். அதற்கு மேலே சொல்லணும் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம்தான். 108 முறை சொல்லலாம். இல்லை உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். முதல்ல நாம் மகாலட்சுமியின் மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை நீங்க 27 முறை சொல்லுங்கள். அதற்கப்புறம் துர்க்கை அம்மனை மனதார நினைத்து கொள்ளுங்கள். துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லைகள் நீங்கும், யமபயம் நீங்கும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம் துர்க்கை அம்மன். அதனால துர்க்கை அம்மனையும் நீங்க கண்டிப்பா வழிபாடு செய்யணும். நாம நினைத்ததை நினைத்த வண்ணமே அருளக்கூடியவள் துர்க்கை அம்மன். இந்த துர்க்கை அம்மனின் மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஜெய துர்கா பகவதியே நமக. ஓம் ஜெய துர்கா பகவதியே நமக. ஓம் ஜெய துர்கா பகவதியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் நீங்க வந்து 27 முறை சொல்ல வேண்டும். இது இரண்டையுமே 27 முறை 27 முறை சொல்லிட்டு நீங்க உங்க தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். தினமும் இப்படி சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமா சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்னு தான் நான் சொல்லுவேன். இதை வந்து நீங்க சொல்லிட்டு வரும்போதேவும் உங்க வாழ்க்கையில வந்து பண பெருமளவு பெருகக்கூடிய வாய்ப்பும் சூழ்நிலைகளையும் நிச்சயம் உருவாக்கி தரும். எப்படி இந்த மந்திரங்கள் வேலை செய்யும்? நாம ஒரு பிஸ்னஸ் பண்றோம், அதுல புதிய கஸ்டமர் மூலமாக பண வரவை அதிகரிக்கக்கூடும். ஒரு வேலைக்கு போறீங்க, இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். இது வழியாக நம்மளுக்கு பணம் பெருகும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில பணம் பெருகுவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குதோ அந்த வழிகளில் எல்லாம் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இரண்டு தெய்வங்களின் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்த்தோம். இதை தினமும் சொல்லுங்க. பெண்கள் மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. பெண்கள் மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாக இருப்பதினால் பெண்கள் கட்டாயம் சொல்ல வேண்டும். ஆனால் ஆண்களும் தாராளமாக சொல்லலாம். இறைவனை வழிபாடு செய்வதற்கு ஆணோ பெண்ணோ இந்த பாகுபாடே கிடையாது. யார் வேண்டுமானாலும் நாம தெய்வங்களை வழிபாடு செய்யும் போது அதற்குண்டான பலன்கள் நம்மளுக்கு நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த இரண்டு வரி மந்திரங்களை, இந்த இரண்டு மந்திரங்களையும் நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.